இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தோம், ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. ஒரு பைக்கில் ஒரு ஆணும் பெண்ணும், ஸ்கூல் யூனிஃபார்ம். இப்போ போகிற போக பார்த்தா தாய்லாந்து தான் நம்ம மிஞ்சிருவோம் இருக்கு. இப்பெல்லாம் பார்த்தா நல்ல பொண்ணு எது கெட்ட பொண்ணுன்னு கண்டுபிடிக்க, அவங்க ஆடையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு வக்கிரமான ஒரு இதோட வந்துட்டு இருக்காங்க. வணக்கம். தமிழக மக்களுக்கும் தமிழக அரசியல் தலைவர்களுக்கும் முதல்வருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வானகரம் நீதிராஜன் ஆகிய நான் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன்.
C M P Mayavaram Vasanai.
G M P Mayavaram Vasanai YouTube சேனலுக்காக இந்த பேட்டியை நான் உங்களுக்கு வழங்குறேன். இப்போ நாங்கள் வரும்போது பார்த்தோம், ஒரு பைக்கில் ஒரு ஆணும் பெண்ணும், ஸ்கூல் யூனிஃபார்ம், லெவன்த்து ஸ்டாண்டர்டு அந்த படிக்கிற பொண்ணு. ரொம்ப வாயில் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு நம்ம கலாச்சாரம் வந்து ரொம்ப சீர்கெட்டு ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. போகிற போக பார்த்தா தாய்லாந்தெல்லாம் நம்ம மிஞ்சிருவோம் இருக்கு. தாய்லாந்து, கோவா அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு இருக்கு சென்னை. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நிறைய வட இந்திய பெண்கள் கலாச்சாரம் வந்து இங்கே அதிகமாயிடுச்சு. எப்படின்னா, நம்ம பெண்கள்லாம் வந்து முதல்ல வந்து ஈரோட்டிலேருந்து வர்றாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க அப்படின்னு சொன்னால் தனியாக தெரிஞ்சிடும், இது கோயம்புத்தூர் பொண்ணு, இது ஈரோட்டு பொண்ணுன்னு அந்த ஆடையை வச்சே கணிச்சிடலாம். இது ஓ இந்த மாதிரி பொண்ணுங்க தான் நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி நம்ம உதவி செய்ய போகலாம். இப்பெல்லாம் பார்த்தா நல்ல பொண்ணு எது கெட்ட பொண்ணு எதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அவங்க ஆடையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு வக்கிரமான ஒரு இதோட வந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, நம்ம பிள்ளைங்க அழகா இருந்த நம்ம பிள்ளைங்களை நல்ல எண்ணங்களோட வாழ்ந்த நம்ம பெண்களை வந்து வட இந்தியா, மெயினாக வட இந்தியாவில இருந்து வந்த ஒரு பெண்கள் தான் நம்ம கலாச்சாரத்துக்கு மெயினான சீரழிவே. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நல்லா இருந்தால் அந்த யூனிஃபார்மை பார்த்து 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 நம்ம பெண்களை அந்த யூனிஃபார்ம் போட்டு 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 அங்கே போக இங்கே போக பீச்சுக்கு போக அந்த மாதிரி கலாச்சாரம் மாறி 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 நம்ம கலாச்சாரம் வந்து ரொம்ப கெட்டு போச்சு. அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இங்கே இருந்துட்டு அங்கே போய் அவங்க ஊரில் போய் நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எடுத்துக்காட்டு வச்சுக்கிட்டா ஒரு வட இந்திய பெண் தான் குஷ்பூ. அந்த பெண் வந்து ஒரு நம்ம சுந்தரிச்சியை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழுது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு வந்த பொண்ணு தான், நடிக்க வந்தப்பையும் எங்களுக்கு தெரியும். இப்போ ரம்பா வந்து ஆந்திராலேருந்து வந்தாங்க. அவங்க நடிக்க வந்தப்போ எப்படி வந்தாங்க எப்படின்றது எங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து நடிக்க வந்துட்டு இங்கே வந்து அரை ஒரு ட்ரெஸ் போட்டாலும் அது அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவங்க நம்ம கலாச்சாரத்துக்கு வந்துட்டாங்க, தமிழ் கலாச்சாரத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம பொண்ணுங்க என்ன பண்ணுதுன்னா, படிக்கிற பொண்ணுங்கள்லாம் அந்த கலாச்சாரத்துக்கு மாறுறாங்க. அப்போ மாறும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பசங்களுக்கு மனசு கெட்டு போகுது. என்னடா நம்ம இப்படி ஒரு கற்பனையில் நல்லா இருக்கும்னு நினச்சி வந்துகிட்டு இருந்தோம், இதுங்க எப்படி பாலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுங்க மனசு கெட்டு போய் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் நான் மதுரவேல் ஸ்டேஷனில் பார்க்குறேன், முக்காவாசி வந்து டைவர்ஸ் என்ன வருதுன்னா, நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த பொண்ணு இல்லை, எனக்கு டைவர்ஸ் கொடுங்க, நான் கோர்ட்டுக்கு போகிறேன்றான்.
அப்போ எதுக்குடா கோர்ட்டுக்கு போகிற? இப்போ நானே கேட்டேன் ஒரு வக்கீல்கிட்ட இருக்கும்போது, என்னடா கோர்ட்டுக்கு போகிற அப்படின்னா, இல்லைங்க நான் இந்த பிள்ளைய எதிர்பார்த்ததே வேற, இப்போ நடந்துக்கிறதே வேற, இந்த நடவடிக்கை எனக்கு பிடிக்கல, நான் தயவு செஞ்சு எனக்கு டைவர்ஸ் பண்ணுங்கன்றான். ஏ என்னடா டைவர்ஸ்ன்னு என்ன கள்ளமிட்டாய் கேட்குற மாதிரி கேட்குற, தயவு செஞ்சு அது என்னன்னு புரிஞ்சுக்கடா, எடுத்து சொல்கிறான். நானே உங்களுக்குலாம் நான் சொல்ல முடியாதுண்ணே, நீங்கள் அதை அனுபவிச்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியுன்றான். பையன் சொல்கிறான், நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா இந்த மாதிரி வாழ்க்கையை, இந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா, எனக்கு டைவர்ஸ் கொடுக்க சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, எனக்கு இது இது கொடுங்கன்றான், எனக்கு இப்பயே விவாகரத்து வாங்கி கொடுங்கன்றான், இல்லை ஊர் பஞ்சாயத்தில் வச்சு வாங்கிடுன்றான். என்னடா காரணம் அப்படின்னா, சார் என் வேதனையை நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது, நீங்கள் அனுபவிச்சு பாருங்கன்றான். அப்போ க அவ்வளோ ஒரு கொடுமையான நிலைமைக்கு பெண்கள் மாறிட்டாங்க. என்னடா அந்த பிள்ளையை கூப்பிட்டு கேட்குறேன், என்னம்மா என் பையன் இப்படி சொல்கிறானே, நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னா, சார் நான் இப்படி தான் சார் வாழ முடியும், பிடிச்சா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுற சொல்லுங்க அப்படின்னு. விட்டுற சொல்லுங்கன்றதுக்கு முன்னாடி பைக்கில் இன்னொருத்தன் வெளியே நிற்கிறான். என்ன சொல்கிறான், ஹாய் வா போகலாம் அப்படின்றான். எங்கடா போறீங்க? நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம், நாங்கள் அடுத்த ஆள் பார்த்தாச்சு ரெடி ஆயிடுச்சுன்னு போயிட்டே இருக்கிறான். இப்போ நம்ம கலாச்சாரம் எப்படி இருக்குதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் செய்கிறத தப்பு நான் சொல்லலை, இவங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளைங்களை பாருங்க, அந்த பிள்ளை என்ன வேதனைப்படும். இவன் ஒரு குழந்தை மொத அப்பனுக்கு பிறந்தது, இவன் இன்னொருத்த இந்த பிள்ளை இன்னொருத்தனை சேர்த்துக்குச்சு, அவன் விட்டுட்டு ஓடி போயிட்டான், மூணாவதா ஒருத்தன் சுத்திட்டு திரிறான். இந்த குழந்தையோட மனநிலைமையை நினைச்சு பாருங்க, அந்த குழந்தை என்ன மனவேதனைப்படும். அந்த குழந்தை அப்பா யாருன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு, அது அம்மா சொல்ல முடியாம இந்த மனவேதனையெல்லாம் தயவு செஞ்சு சொல்றேன், அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும். இது என்ன நினைக்கிறாருன்னா முதலமைச்சர், நம்ம நம்ம குடும்பம் நல்லா இருக்கு, நம்ம பிள்ளை பேர பிள்ளைங்க நல்லா இருக்கு, நம்ம பிள்ளை நல்லா இருக்காரு, நம்மளோட போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஒரே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க சுடிதார் போட்டால் கூட இந்த நெஞ்சுக்கு மேலே தெரியக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. எனக்கு தெரியும், மீனாட்சி காலேஜ் பிள்ளைங்கள்லாம் இது பண்ணிச்சுங்க, என்ன பண்ணிச்சுங்க, ஆப்போசிட்டாக பேச்சுங்க. ஜெயலலிதா யாரு, இந்த அம்மா அரைகுறை பாவாடை போட்டு ஆடலையா அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு ஜெயலலிதா அம்மா பதில் சொன்னாங்க, ஏம்மா அது சினிமா, இது வாழ்க்கை, தயவு செஞ்சு சுடிதார் போடுங்க, நல்ல நல்ல ஃபேன் ஷர்ட் போடுங்க, ஒழுக்கமா இருங்கன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லி சட்டமே கொண்டு வந்துச்சு. உடனே ஓட்டெல்லாம் கம்மியாக போட்டு ஜெயலலிதாவை தோக்கடிச்சானுங்க. அப்படியாப்பட்ட நாடு நம்ம நாடு. நல்லது சொன்னால் கேட்கறதுக்கு இந்த ஜனங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன். தயவு செஞ்சு இப்போ இருக்க முதலமைச்சரை நீங்கள் அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாமல் மக்களை, பெண்களுக்கு என்ன தேவை, பெண்கள் எப்படி நடந்துக்கணும், நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ என் பொண்டாட்டியை நான் எப்படி வச்சுக்கிறேன், முதலமைச்சர் அவர் பொண்டாட்டி அவர் எப்படி வச்சுக்கிறாரு, நம்ம நம்ம ரெண்டு பேரும் பேசிக்குவோம், வெளியெல்லாம் வேணாம். சிஎம் டு நீதிராஜன் அப்படி வச்சுக்குவோம், வெளியெல்லாம் நம்ம சேர்க்கவே இல்லை. துர்காம்மா கோயிலுக்கு போனால் யார் யார் போகிறா, அவங்க எப்படி போகிறாங்க, என் பொண்டாட்டி கோயிலுக்கு போனால் எப்படி போகிறா, நான் பாதுகாப்பாக அனுப்புகிறேன்ல. மற்ற ஆளுங்களையும் நம்ம அப்படி செய்யணுன்றேன். அவன் எக்கேடு கெட்டு போனால் என்ன, நம்ம வீட்டில் நல்லா இருக்காங்களா போதும் அப்படின்னு நினச்சா நான் நினைக்கலாம், நான் சாதாரண குடிமகன். சிஎம் கண்டிப்பாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். பெண்கள் ஆண்களை மதிக்கணும் முதல்ல, ஆண்கள் பெண்களை மதிக்கணும். ஒரே ஒரு கோரிக்கையை இந்த இந்த யூடியூப் சேனல் வாயில சொல்லிக்கிறேன். இனிமேல்லாம் யார் யார் கணவன் பேருக்கு பின்னாடி மனைவி பேரை சேர்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தனி ஒரு சலுகையை கவர்மெண்ட் அறிவிக்கணும். என்ன சலுகை? அவங்களுக்கு அரசு சலுகை அத்தனையும் கிடைக்கணும். வேலை வாய்ப்புல இருந்து, பள்ளிக்கூடத்துல இருந்து, மற்ற ரேஷன் கடையிலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு சலுகை அறிவிக்கணும். எந்தெந்த ஆண்லாம் ஒரு பெண்ணோடைய பேரை பின்னாடி போட்டுக்கிறானோ, இப்போ எடுத்துக்காட்டுக்கு அப்துல்லா இருக்காரு, அப்துல்லா பொண்டாட்டி பேர் என்ன அப்படின்னு சொன்னால் நான் கேட்கக்கூடாது, பேர்லேயே பின்னாடி இருக்கணும். நீதிராஜன் இருக்காரு, என் பின்னாடி சீதாலட்சுமி இருக்கணும். நான் என் பேரை போட்டு பொண்டாட்டி பேர் போட்டு என் பேரை பின்னாடி போட்டுக்கிறேன், நான் ஏன் பொண்டாட்டி பேருக்கு பின்னாடி என் பேர் ஏன் வரக்கூடாது? இது கண்டிப்பாக தயவு செஞ்சு இது அரசாங்கம் கொஞ்சம் பரிசீலனை பண்ண. என்னைக்கு மனைவி பேருக்கு பின்னாடி கணவன் பேர் இருக்குன்னு சொல்கிறீங்களோ, இனிமேல் மனைவி பேருக்கு பின்னாடி கணவன் பேர் இருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் கணவன் பேருக்கு பின்னாடி மனைவி பேரையும் இனிமேல் அரசாங்கம் கொண்டு வரணும். ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி, ஒரு மனைவிக்கு ஒரு கணவன். இதை வந்து வாயால் சொல்லாமல் எழுத்தால் நீங்கள் நிரூபிக்கணும். நான் வந்து ஆதார் அட்டை எடுத்தேன்னா என் ஆதார் அட்டையில் எங்கள் அப்பா பேர் இருக்கு, என் மனைவி ஆதார் அட்டையில் என் பேர் இருக்கு, ஆனால் பேன் கார்டில் அவங்க அப்பா பேர் இருக்கு. இனிமேல் என்னுடைய மனைவி பேரில் எப்படி என் பேர் இருக்கோ, என்னுடைய ஆதார் அட்டையில் என் மனைவி பேர் இருக்கணும். இது அரசாங்கம் கண்டிப்பாக கொண்டு வரணும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது நான் சொல்லிட்டு இருக்கிறது. நீங்கள் அத்தனை ஐஏஎஸ் சே சேர்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம். இனிமேல் ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி, அந்த சட்டத்தை முதல்ல அங்கீகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆதார் அட்டையிலையும் கொண்டு வரணுன்றது என்னுடைய
ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு, உள்ளத்துல ஒன்ன விட்டா வேறு எந்த பொண்ணு உண்டு? ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தனையோ பொண்ணு உண்டு.